தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் தமிழால் இணைந்து சாதி கடந்து மதம் கடந்து தமிழால் இணைந்து நிற்கின்ற தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பொதுக்கூட்டம் இது ஒரு கண்டன பொதுக்கூட்டம் கண்டன பொதுக்கூட்டம் என்று அனுமதி கேட்டு காவல்துறையிடம் நாங்கள் கடிதம் கொடுத்த உடனேயே நாம் யாரை கண்டிக்க போகிறோம் என்பது அரசுக்கு தெளிவாக விடுகிறது ஆகவே மனு கொடுக்கும்போதே நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் தமிழ் தேசிய பேரிய ஐயா தலைவர் ஐயா மணியரசன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள் அவர்களை வருக வருக என்று வரவேற்று அனைவரும் கரகோஷம் எழுப்பி அவர்கள் வரவேற்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் நாம் தமிழர் நாம் தமிழர் நாம் தமிழர் நாமே தமிழர் இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி கேட்டு காவல்துறையுடன் கடிதம் கொடுக்கும் போதே சொன்னேன் பொதுக்கூட்டத்திற்கு நீங்கள் அனுமதி மறுப்பீர்களாயில் அதை இரண்டு நாட்களுக்குள்ளாக எனக்கு தெரியப்படுத்துங்கள் நாங்கள் உயர் நீதிமன்றத்தை அணுகி நாங்கள் அனுமதியை பெற்றுக்கொள்ளுகிறோம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இந்த அரசிடம் இருந்து வராது என்று சொன்னேன் ஆனால் இரண்டு நாட்களுக்கு முன்பு இரவு ஒரு மணிக்கு வந்து என்னுடைய இல்லத்தின் கதவை தட்டி இந்த பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி கொடுக்க முடியாது என்று சொன்னார்கள் ஏன் என்று கேட்டேன் ஐயா நீங்கள் ஐநூறு பேர் வருவார்கள் என்று கொடுத்திருக்கிறீர்கள் ஆனால் மூவாயிரம் பேர் வருவதாக எங்களுக்கு தகவல்கள் வருகிறது என்று சொன்னார்கள் சரி அப்படியானால் நீங்கள் மூவாயிரம் பேர் வந்தால் என்ன என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டேன் அப்பொழுது சொன்னார்கள் இல்லை போக்குவரத்துக்கு பெரும் இடையூறு ஏற்படும் என்று சொன்னார்கள் ஆனால் நான் அனைத்து காவல் அதிகாரிகளிடமும் சொன்னேன் நீங்கள் அனுமதி கொடுத்தால் ஒருவேளை போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படாமல் இந்த பொதுக்கூட்டம் நடைபெறலாம் நீங்கள் அனுமதி கொடுக்கவில்லை என்று சொன்னால் இந்த பொதுக்கூட்டத்தை நாங்கள் நடத்திய தீர்வோம் சாலை மறியலின் மூலமாக எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று சொன்னேன் அண்ணனுக்கு தம்பியே இப்படி இருந்தால் தாய் புலி எப்படி இருக்கும் என்பது நம் அனைவருக்கும் தெரியும் அடுத்த நாள் அண்ணுடைய அறிக்கை வந்தது தடையை மீறி நாங்கள் பொதுக்கூட்டத்தை நடத்திய தீர்வோம் அனைவருக்கும் அறிவிப்பு வந்தது நாங்களும் அறிவித்து விட்டோம் ஆனால் இந்த இடம்தான் திருச்செந்தூரையிலேயே பொது கூட்டத்திற்கு என்று அனுமதிக்கப்பட்டிருக்கிற இடம் என்று சொன்னார்கள் சின்ன இடம் இது சின்ன இடம் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படத்தான் செய்யும் எந்த போக்குவரத்துக்கு இடையூறு வந்தாலும் வேறு இரண்டு இடங்களை நாங்கள் காட்டினோம் ஆனால் காவல்துறை அதற்கு அனுமதி தரவில்லை ஆனாலும் காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் நேரடியாக இந்த பிரச்சனையிலே தலையிட்டு அவர்கள் கேட்ட இடத்திலேயே அனுமதியை கொடுத்து விடுங்கள் என்று சொன்னார்கள் அவர்களுக்கும் இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அன்பு தமிழ் சொந்தங்களே இங்கே ஆற்றுவதற்கு கருத்துரை ஆற்றுவதற்கு அநேக தத்துவார்த்த தலைவர்கள் வந்திருக்கிறார்கள் ஆகவே அனைவரும் அவர்களுடைய கருத்துக்களை கேட்க வேண்டும் ஆகவே வந்திருக்கிற அனைவரையும் இந்த பொதுக்கூட்டத்தின் சார்பில் நிகழ்வு ஒருங்கிணைப்பின் சார்பில் வீரத்தமிழர் முன்னணியின் சார்பில் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் மற்றும் அனைத்து இயக்கங்களும் சார்பிலும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒழுங்கிணைப்பாளர் தமிழ் தேசிய இனத்தின் கடைசி சொத்து இந்த கடைசி சொத்தையும் நாம் இழந்து விடுவோம் என்று சொன்னால் இந்த தமிழனுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழனுக்கும் வேறு நாதி இல்லாமல் போய்விடும் அந்த தமிழ் தேசிய தலைவன் எ அன்புடன் செந்தமிழன் சீமான் சார்பிலும் நன்றியை தெரிவித்து வருக வருக என்று வரவேற்று அமைகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர் நாம் தமிழர் ஏ தமிழர்